வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இரண்டாவது வாரம் உலகம் முழுவதும் கண் மருத்துவ துறையினரால் உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி வண்ணார்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்பு நடைபெற்றது. இதில் நெல்லை மாநகர போலீஸ் துணை கமிஷனர் கிழக்கு வினோத் சாந்தராம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்திய மருத்துவ சங்க நெல்லை கிளை தலைவர் டாக்டர் முகமது அபுபக்கர், செயலாளர் டாக்டர் பிரபுராஜ், பொருளாளர் டாக்டர் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் போது நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மண்டல மருத்துவ இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் கண்ணீர் அழுத்தத்தால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதை கட்டுப்படுத்தும் முறைகள் குறித்து விரிவாக பேசினார். மனித சங்கிலியில் நெல்லை கால்நடைத்துறை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், நெல்லை டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரி கல்லூரி உட்பட பல்வேறு கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் விழிப்புணர்வு வாசகங்களை கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றனர். உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு மார்ச் ஒன்பது முதல் பதினைந்தாம் தேதி வரை நாற்பது வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் இலவசமாக கண்ணீர் அழுத்த நோய் பரிசோதனை செய்யப்படுகிறது.
And
இதற்கான சிறப்பு பிரிவை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முதல் தளத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை மருத்துவமனை கண்ணீர் அழுத்த பிரிவு மருத்துவர் பெட்சி கிளமன் மற்றும் மருத்துவர்கள், ஊழியர்கள் செய்திருந்தனர்.
மக்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படி நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமோ, அதே போல் கண் பரிசோதனைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக வந்து ஹை பிளட் ப்ரெஷர், டயபெட்டிஸ் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல ஹை பிளட் ப்ரெஷர், டயபெட்டிஸ் இருக்கான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்குது அப்படின்னா ஓவரால் சிஸ்டத்தை செக்அப் பண்ணிக்கிறது better, including your eyes. So ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கண்ணு ஒரு நாள் கண்ணை மூடிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நம்ம செயல்பட்டு பார்த்தோம்னா இதோட அருமை என்னன்னு தெரியும். So protect your vision, take enough precautions and uh, take care of yourself. And uh, taking care of yourself is not mere for your own purpose, and it is an investment to your family too. Please ensure it.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.